தங்கம் சார், இப்போ உங்கள் தோட்டத்தில் களை எடுப்பு வேலை நடக்கா சார்?
ஆமாம், களை எடுக்கிறாங்க.
ஆள்களுக்கு இப்போ டீ டைமா?
ஆமாம், காலையில் டீ வடை,
ஆ.
அதுக்கப்புறம் மத்தியானம் ரெண்டு ஒரு மணிக்கு சாப்பிடுவாங்க.
எ என்னென்ன பயிர் செஞ்சுருக்கீங்க சார்?
இதில் ஃபுல்லாக இதில் குண்டு வத்தல், அந்த அங்கிட்டு சம்பா போட்டிருக்கு, துவரை இருக்குது, இந்த கொண்டக்கடலை இருக்குது, வெங்காயம் வெங்காயம் மிளகாய், அந்த அந்த பக்கம் வந்து குதிரைவாலி, தினை, கம்பு, சோளம், கேப்பை.
ம். ஆ. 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 ஓ, சிறுதானியமும் போட்டிருக்கிறீங்க.
அந்த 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 சைடு அந்த அங்கே தெரியுது இல்லை, இந்த பக்கம் கேப்பை இருக்குது.
ஆமாம். ஆ.
இந்த இதெல்லாம் மக்காச்சோளம்.
ம்.
இந்த அங்கிட்டு கடைசியில் இருக்கு பாருங்க, அது மக்காச்சோளம்.
ம். எல்லாமே ஓரளவுக்கு பயிர் வந்துருச்சுங்களா சார்?
ஓரளவுக்கு இந்த இருக்குல்ல, நீங்கள் பார்க்குறீங்க இல்லை, தான் லைவ் தான்.
ஆ. ம்.
இந்த வருஷம் பரவாயில்ல,
ஆ.
ஃபிஃப்டி பர்சன்ட் பரவாயில்ல இப்போ வரைக்கும்.
ஆ.
இதுக்கு மேலே இதுக்கு மேலே கிளைமேட் நல்லா இருந்ததுன்னா இதை விட நல்லா வரும்.
இப்போ இதில் வந்து இதிலே
கிளைமேட் போச்சுன்னா கொஞ்சம் இதாகும்.
இப்போ இதிலேயே குண்டு வத்தலும் சம்பா வத்தலுமே இருக்குது.
டேமேஜ். ஆமாம், சம்பாவத்தில் இந்த அந்த சைடில் இருக்குது.
ஆ.
இதிலேருந்து இங்கே இந்த அங்கே வரைக்கும் குண்டு வத்தல், அதுக்கடுத்து கொஞ்சம் மல்லி, அது மக்காச்சோளம், அங்கிட்டு கேப்பை, தினை, குதிரைவாலி, சோளம் தானே
ஆ. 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 ஆனால் இந்த கரிசக்காட்டில் விளையக்கூடிய எல்லா விதமான பயிர்களையும் நீங்கள் பயிர் செஞ்சுருக்கிறீங்க.
பயிர் செஞ்சு எல்லாம் நாங்கள் சாப்பிட்றோம்.
ம்.
இந்த சோளம் நாங்கள் சாப்பிட்றோம். மக்காச்சோளம் யாரும் சாப்பிட்றதில்ல.
ம்.
மக்காச்சோளத்தில் ரெண்டு ஐட்டம் இருக்குது. நீங்கள் அன்றைக்கி அங்கே வந்தீங்கல்ல தோட்டத்தில், அதில் வெள்ளை மக்காச்சோளம் இருக்குது, சிவப்பு மக்காச்சோளம் இருக்குது.
வீட்டில். ஆமாம். ஆ.
வெள்ளை மக்காச்சோளத்தில் வடநாட்டுக்காரங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. அது விலை விலை கூடுனது, கிலோ நாற்பது ரூபா.
ம். ம். ம்.
இங்கே எப்படி நாற்பத்தஞ்சி ஐம்பது ரூபான்னு அரிசி வாங்குகிறோம், அது மாதிரி வெள்ளை மக்காச்சோளத்தை இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமாக ஒரு நல்ல ஆசை பண்ணுறது, அங்கே சாப்பிடுவாங்க.
ம். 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 ம்.
இங்கே யாரும் விளைய வைக்கிறது யாரும் சாப்பிட்றதில்ல.
ம்.
தமிழ் மக்கள் ஏதோ ரெண்டு பேர் நல்லா இருக்காங்க, தொண்ணூத்தெட்டு பேர் ஹைப்ரிட்.
ஆ. ம்.
கலாச்சாரம், உணவு எல்லாமே போச்சு. நீங்கள் பார்க்குறீங்கல்ல. அவங்கள பேட்டி எடுக்க வந்துட்டாங்க. எத்தனை பேர்த்து தான் இப்படி ஏமாத்துறாரு, எத்தனை பிச்சைக்காரங்களை ஏமாத்துறாங்க.
வாங்க டீ குடிங்க.
ஸ்நாக்ஸ் என்னங்க சார்? வடையா?
இது உ- உளுந்த வடையும் பருப்பு வடை, வெங்காய வடை.
ஆ.
வெங்காய வடை, பருப்பு வடை, உளுந்த வடை.
இதெல்லாம் எங்கே சார்? விளாத்திக்குளம் வடையா?
இல்லை, எங்கள் குருவார்வெட்டி.
குருவார்பட்டியா?
ஆமாம், எங்கள் ஊரில் இங்கேயே தயார் பண்ணுறாங்க. விளாத்தி இடத்துலாம் பத்து ரூபா.
ஆ, இது எவ்வளோ சார் வடை?
இங்கேயும் பத்து ரூபா தான்.
ஆ
இது டீ டீ வந்து பத்து ரூபா, வடை வந்து எட்டு ரூபா.
ஆ ஆ.
பயந்து போயிரும் இல்லை, சாப்பிட்றதுக்கு தானே வேலை செய்கிறோம், அதை நல்லா சாப்பிடணும் இல்லை.
அக்கா நான் குடிச்சிட்டேங்க, நீங்கள் சாப்பிடுங்க. குடிச்சு தான் வரேன்.
அது மத்தியானம்
சரி,
அது தக்காளி பழம் மிளகா வஞ்ச பழம் வந்தீங்கன்னா அந்த அந்த சட்னியை வச்சு செஞ்சு கொடுப்பேன்.
டீ எடுத்துக்கோங்க. யார் யார் கடுண்டியோ இல்லை இன்னைக்கு.
தம்பி டீ சாப்பிடுங்க, வடை சாப்பிடுங்க.
சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க.
இந்த அவருக்கு தனியாக வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இந்தாங்க இருக்கு. சுபா எடு.
ரெண்டு
இந்தா இந்தா.
வாங்க.
ஆமா.
மாற்றுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வட்டியா?
டீங்க.
சம்பளமே அவ்வளோ.
தூக்கி கொடுங்க.
அப்படியே விட்டுருங்க.
சாப்பிடுங்க.
இந்தாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் டீ குடிங்க. காட்டுக்கு வந்து டீ, காட்டுலேயும் கொஞ்சம் நீங்களும் டீ குடிங்க ஃபுல்லாக. இங்கே கேட்டால் வீடியோக்காரங்க வந்தாங்கன்னா எங்களுக்கு வடை இடம் வாங்கிட்டு வருவாங்களான்னு கேட்டேன். நம்ம தான் வாங்கி கொடுக்கணும். அதுக்கு தானே வாடகை கொடுக்கியே. களையை பிடுங்குறோம், இதுவும் ஒரு வகையில்.
நம்ம பூச்செடி எட்டாம போய் நீங்க பூச்செடி.